தமிழ்நாடே இன்றைக்கு போதைப் பொருளுக்கு அடிமையான ஒரு மாநிலமாக இருந்து கொண்டிருக்கிறது. இந்துக்களுக்கு எதிரானவர்கள் ஒரு வரலாறே சொல்லலாம். நம்முடைய இந்த திராவிட இயக்கங்கள், இவன் எங்கேயாவது போய் கர்நாடகா போய் உடன்பிறப்பே நாமெல்லாம் திராவிடர்கள் அப்படின்னு சொன்னா, கன்னட மொழி பேசக்கூடிய சகோதரர்கள் இந்த திராவிடம்னா என்னன்னு அவங்க பேசுவாங்களா? திராவிடன்னு சொல்லுவானா? கேரளாவில் போய் நம்மளுக்கே திராவிடர்களான அப்படின்னு சொன்னா அவங்க கேட்பாங்களா? தர்மத்திற்காக போராடுபவன் பாரதிய ஜனதா கட்சியை சார். இன்னைக்கு நம்முடைய ஸ்ரீரங்க நாதனையும் தில்லை நடராஜனையும் வெடிகுண்டால் தகர்க்கும் நாள் எந்த நாளோ அப்படின்னு பேசின அந்த திராவிட கழகத்தை சார்ந்தவர்கள் அவனுடைய ஆட்சி நடந்துட்டு இருக்கு. சனாதனத்தை ஒழிப்பேன்னு சொல்றவனுடைய ஆட்சி நடந்துட்டு இருக்கு. இந்த உதயநிதி ஸ்டாலின் ஏதோ பள்ளிக்கூடத்தில் படிச்சுட்டு இருக்கும்போது வாத்தியார் கேட்டாராம், அமெரிக்கா எங்கடா இருக்கு? தெரியாது சார். அமெரிக்கா எங்கடா இருக்கு சார்? தெரியாது சார். அந்த பெஞ்சில் ஏறி நில்லடான்னார். சார் இப்பவும் தெரியல சார், எல்லா இடமும் பார்க்கிறேன் சார், அமெரிக்கா எங்க இருக்கு தெரியல சார் அப்படின்னு சொன்னவர் தான் நம்ம உதயநிதி ஸ்டாலின். அவர் செங்கலை வச்சுட்டு சுத்துறதை பத்தி எல்லாம் பேசிட்டு சட்டத்தை மதித்து நடக்கக்கூடிய ஒரே கட்சியாக பாரதிய ஜனதா கட்சி இருக்கு. சத்ரபதி சிவாஜியினுடைய சைன்யமாக பாரதிய ஜனதா கட்சி இருக்கிறது. அதே போல ஸ்ரீ ராமகிருஷ்ண பரமஹம்சருடைய ஆன்மீகம் நிறைந்த கட்சியாக பாரதிய ஜனதா கட்சி இருக்கிறது. நரேந்திர மோடிஜியுடைய ஆட்சியில மகத்தான சாதனை ஸ்ரீ ராம ஜென்மபூமி. அவ்வளவு பெரிய பிரம்மாண்டமான கோயில் எழுப்பி கும்பாபிஷேகம் செய்த அந்த வரலாறு. காஷ்மீரில் 370 எல்லாம் ஒரே கொடிதான் இந்தியாவில். காஷ்மீரில் 2 கொடி, 2 கொடிகள் பறக்கும். எதையுமே செய்யாமல் பொய்யான வாக்குறுதிகளை தந்து நம்மளிடத்தில் வாக்கு கேட்டு வருபவர்களை நாம் அடையாளம் கண்டு இந்த தடவை உதயசூரியனுக்கும் கிடையாது, இலைக்கும் கிடையாது, எதுக்கும் கிடையாது. நம்முடைய ஓட்டு தாமரைக்கு, தாமரைக்கு, தாமரைக்கு. உடல் முழுவதும் சந்தனம், தன்னுடைய கழுத்தில் ருத்ராட்ச மாலை, ஒரு ரிஷியினுடைய தோற்றத்தோடு கூட உலகம் முழுவதும் உலா வந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த ஒரு மனிதன் நரேந்திர மோடிஜி என்று சொல்லக்கூடிய மகத்தான மனிதர். ஒரு டீ கடையில் சாதாரணமான ரயில் நிலையத்தில் டீ விற்று இன்று பாரத தேசத்தினுடைய பிரதமராக பதவியேற்கிற பொழுது பாராளுமன்றத்தினுடைய படிக்கட்டுகளில் சாஷ்டாங்கமாக விழுந்து வணங்கி இந்த மக்களுக்கு நன்றி சொல்லி தன்னுடைய பணியை துவக்கியவர். சாமானிய ஒரு மனிதன் ஒரு கவுன்சிலராக கூட வர முடியாது. மக்களுக்கு தொண்டு செய்திருக்கணும்.
இங்கே கவுன்சிலரெல்லாம் போட்டி போட்டவங்களாம் இருக்கிறாங்க. நம்முடைய மகாலிங்கம் அவர்கள் என்னை பார்த்தவுடன் நான் அமைப்பு சாரா தொழிலாளர் பிரிவினுடைய தலைவர் என்பதற்கு பதிலாக ஆன்மீக பிரிவினுடைய தலைவர் என்று சொல்லிவிட்டார். அவர் ஏன் சொன்னார்னு பார்த்தா, நான் நெற்றியில் விபூதி வச்சிருக்கேன், சந்தனம் வச்சிருக்கேன், குங்குமம் வச்சிருக்கேன், அதனால என்னை ஆன்மீக பிரிவுக்கு மாற்றி எனக்கு ஒரு அறிமுகமும் கூட சொன்னார். எதற்காக சொல்லுகிறேன் என்றால், ஒரு மனிதனுடைய அவருடைய பார்வை, அவர் எப்படி இருக்கிறார், நரேந்திர மோடிஜி எப்படி இருக்கிறார், அமித்ஷாஜி எப்படி இருக்கிறார், தமிழகத்தினுடைய தவ புதல்வன் அண்ணாமலை அவர்கள் 38 வயது முடிந்த அந்த இளைஞர் எப்படி ஒரு சுறுசுறுப்பாக இன்றைக்கு அண்ணாமலை அவர்களுக்கு இணையாக ஏதாவது ஒரு அரசியல்வாதியை நாம் சொல்ல முடிகிறதா? எங்க டீ கடையில் போய் பார்த்தாலும் தமிழ்நாட்டில் எந்த அரசியல்வாதியை பிடிக்கும் என்று கேட்டால் அவன் 3 தடவை சொல்லுவான், அண்ணாமலை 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 என்று சொல்லு. காரணம் என்ன என்றால், இந்த நாட்டுக்கும் மக்களுக்கும் தமிழ் சமுதாயத்திற்கும் தொண்டு செய்ய வேண்டும் என்கின்ற ஒரு உணர்வு. இப்போ நிறைய பேர், இப்போ 9:30 மணி ஆகுது, எல்லோருக்கும் வயிறு பசிக்கிறது. கடைசியாக பேசுகிற போது ஒரு பெரிய பிரச்சனை, இவர் எப்போது முடிப்பார், நாம் எப்போது போகலாம் அப்படின்ற ஒரு எண்ணம். அதே மாதிரி முதல்ல பேசுகிறவங்களுக்கு ஒரு பிரச்சனை உண்டு. 4 பேர் 5 பேர் தான் இருப்பாங்க, யார்கிட்ட பேசுறது என்ன பேசுறது என்று தெரியாத அந்த பிரச்சனை உண்டு. இந்த தண்ணீர் பாட்டிலை வைத்துக்கொண்டு பேசுகிற போது எனக்கு என்ன தோன்றியது என்று சொன்னால், நம்ம வண்டியெல்லாம் வருதில்லை, நம்ம வண்டி ஓட்டிட்டு போகிற தம்பிகள்லாம், தம்பி வேகமாக போங்க அப்படின்னு சொல்லியாச்சுன்னா, அவர் வேகமான நம்ம என்ன சொல்லுவோம், 90 100 110 அந்த மாதிரி போகணும். அவர் 140 போக தொடங்குவார். தம்பி எங்கப்பா போகிற? நான் சீக்கிரமாக போகணும், நான் ஸ்ரீரங்கத்துக்கு தானே போச்சோன்னே, ஸ்ரீரங்கத்துக்கு தானே போயிட்டுருக்கேன் அப்படின்னு கேட்டால் அவர் சொல்லுவார், ஆமாங்க போகிறேன். இப்படி போனால் நீ ஸ்ரீரங்கத்துக்கு போக போகிறதுல வைகுண்டத்துக்கு தான் என்னை கொண்டு சேர்க்க போகிற அப்படின்னு சொல்லக்கூடிய அளவில் மாலை நேரமானாலே நம்ம ஆள்கள் இந்த பாட்டில்களை தூக்கி, இவர் தண்ணீர் தான் வச்சிருந்தார், இவரை பற்றி தப்பாக நினச்சிக்க. போதைப் பொருள்கள் இல்லாத கல்வி நிறுவனங்களே கிடையாது. எங்கள் புளியந்தோப்பு பகுதியில் ஒரு கல்வி நிறுவனத்தினோட பெயரை சொல்லி அந்த கல்வி நிறுவனத்தில் மாணவர்கள் ஆசிரியர் சொல்கிறாங்க, மாணவர்களுக்கு ஒரு பெண் வந்து போதை சாக்லேட்டுகள் சப்ளை பண்றாங்க. அப்ப இந்த சில்லற சில்லற வியாபாரம் எல்லாம் எங்கிருந்து வருது? ஒரு அதிகாரி சொன்னார், நான் இந்த சில்லற வியாபாரிகள் எல்லாம் பிடிக்கிறது இல்லை சார், போதைப் பொருள் தடுக்கக்கூடிய, போதைப் பொருள்களை தடுக்கக்கூடிய அந்த பிரிவில் இருக்கக்கூடிய அதிகாரி ஒரு டெப்டி கமிஷனர், அவர் சொல்றார், நான் பெரிய பெரிய போதைப் பொருள் இருக்கிறவன் தான் பிடிப்பேன், சின்னவனையெல்லாம் பிடிக்க மாட்டேன். ஏன்னா ஒருத்தனை பிடிக்கிறதுனால நிறைய சின்ன வியாபாரிகளை நம்ம தடுத்துடலாம். தமிழ்நாடே இன்றைக்கு போதைப் பொருளுக்கு அடிமையான ஒரு மாநிலமாக இருந்து கொண்டிருக்கிறது. இதற்காக அண்ணாமலை அவர்கள் நம்ம நுங்கம்பாக்கத்தில் வள்ளுவர் கோட்டத்தில் பெரிய ஆர்ப்பாட்டம் எல்லாம் நடத்தணும் பாரதிய ஜனதா கட்சி சார்பில். பாரதிய ஜனதா கட்சி மட்டும்தான் இந்த போதைப் பொருளுக்கு எதிராக ஒரு பெரிய போராட்டத்தை கையில் எடுத்திருக்கிறது சொன்னா இங்கே யாரும் குடியாரெல்லாம் கிடையாது, இங்கே யாரும் போதைக்கு அடிமையானவர்கள் கிடையாது, இங்கே எல்லாம் கொள்கை போதை தான். 30 வருஷம் இருப்பாங்க, 20 வருஷம் இருப்பாங்க, மேடை போடுனா 2 மணி நேரத்தில் மேடையை போட்டுருவாங்க, மைக்கை வச்சுருவாங்க, பேசுங்கன்னுவாங்க, பேசணும்னா பேசுவாங்க, கொடி பிடினா கொடி பிடிவாங்க, சண்டைனா சண்டை, எல்லாத்துக்கும் ரெடி. ஆனால் தர்மத்திற்காக போராடுபவன் பாரதிய ஜனதா கட்சியை சார்ந்த. இன்னைக்கு நம்முடைய ஸ்ரீரங்கநாதனையும் தில்லை நடராஜனையும் வெடிகுண்டால் தகர்க்கும் நாள் எந்த நாளோ அப்படின்னு பேசின அந்த திராவிட கழகத்தை சார்ந்தவர்கள் அவனுடைய ஆட்சி நடந்துட்டு இருக்கு. ஆன்மீகத்தை வந்து சனாதனத்தை ஒழிப்பேன்னு சொல்றவனுடைய ஆட்சி நடந்துட்டு இருக்கு. இவங்கெல்லாம் என்ன மாதிரி ஒரு குவாலிட்டி உள்ளவங்க அப்படின்னு கேட்டா, இந்த உதயநிதி ஸ்டாலின் ஏதோ பள்ளிக்கூடத்தில் படிச்சுட்டு இருக்கும்போது வாத்தியார் கேட்டாராம், அமெரிக்கா எங்கடா இருக்கு? தெரியாது சார் அப்படின்னா. அமெரிக்கா எங்கடா இருக்கு சார்? தெரியாது சார். அந்த பெஞ்சில் ஏறி நில்லடான்னாராம். பெஞ்சில் ஏறி நின்னாராம். சார் இப்போவும் தெரியல சார், எல்லா இடமும் பார்க்குறேன் சார், அமெரிக்கா எங்கே இருக்கிறது தெரியல சார் அப்படின்னு சொன்னவர் தான் நம்ம உதயநிதி ஸ்டாலின். அவர் செங்கலை வச்சுட்டு சுற்றுறதை பற்றி எல்லாம் பேசிட்டு இருந்தாங்க. இவங்கெல்லாம் எப்படி இருக்காங்கன்னு சொன்னால், ஒரு கல்வி 8ஆம் கிளாஸ் படித்தவங்க, 4ஆம் கிளாஸ் படித்தவங்க மந்திரிகளாக இருக்காங்க. மத்திய அமைச்சரவையில் அமைச்சராக இருந்த கனிமொழி கைது செய்யப்பட்டு திகார் சிறை. கலைஞர் கருணாநிதி மகளை பார்க்க போறார். பார்த்துட்டு சொல்றாரு, என்னுடைய மனது துடிக்கிறது, என்னுடைய இதயம் கனக்கிறது, என் மகள் இந்த சிறையில் வேணாவே இல்லை, அதுவும் திகார் ஜெயிலில் அந்த சம்மர்ல அப்படியே துணியெல்லாம் புழிஞ்சு அந்த ஈர துணியை கட்டிக்கொண்டு அந்த ஜெயிலில் இருந்த அனுபவங்களை எல்லாம் அப்பா இடத்துல சொன்ன அப்பா வந்து அவருக்கு கண்ணீர் வருது. இந்த நாட்டு மக்களுடைய பணத்தை எல்லாம் கொள்ளையடித்த மாறன் சகோதரர்கள், மாறன் இன்னைக்கு தயான் அவருக்கு பேர் கேட்டார், தயாநிதி மாறனா இல்லை நம்முடைய வினோத் பி செல்வமா? இதுதான் கேள்வி. ரெண்டு பேருக்கும் தகுதிகளை பார்ப்போம். இந்த வினோத் பி செல்வம் என்ற அந்த இளைஞர் எங்கேயாவது நாட்டை கொள்ளையடிச்சு பணத்தை எல்லாம் சுருட்டி அவர் வீட்டில் கொண்டு வச்சிருக்காரா? ஊழல் குற்றச்சாட்டுகள் அவர் மேல இருக்கா? அவர் வந்து நம்முடைய மத்திய சென்னை பாராளுமன்ற தொகுதியில் நம்முடைய நரேந்திர மோடிஜி அவர்களால் நிறுத்தப்பட்டு அண்ணாமலை அவர்களுடைய ஆதரவை பெற்று இங்கே இருக்கக்கூடிய எல்லா பெரியவர்கள், இளைஞர்கள், பொதுமக்கள் அத்தனை பேருடைய வரவேற்பையும் பெற்று இன்றைக்கு பாராளுமன்றத்துக்கு போட்டியிடுறார். எங்க போனாலும் சரி, மதத்தை பற்றியெல்லாம் சொன்னாங்க. பெரிய மேடு பகுதியில் வாக்கு கேட்டு போகிறோம். பெரிய மேடுக்கு மேலே இந்த மாதிரி பெரிய பெரிய கட்டடங்கள் மேலே இருந்து பூமாரி பொழிகிறார்கள். அந்த பூமாரி பொழிபவர்கள்லாம் பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டர்களாக இருப்பாங்க, இல்லை பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆதரவாளர்களாக இருப்பார்கள் அப்படின்னு நாம் மேலே பார்த்தா எல்லோரும் குல்லா அணிந்த இஸ்லாமிய சகோதரர்கள்லாம் மேலே நின்று நம்முடைய வேட்பாளர்களுக்கு பூமாரி பொழிந்து அவரை வரவேற்று உங்களுக்கு தான் ஓட்டுன்னு பெண்கள்லாம் ஓடி வராங்க, உங்களுக்கு தான் ஓட்டுன்னு சொல்றாங்க. ஏன் வந்து அப்படி? அவர் சொன்னார், நாங்கள் வந்து appeasement towards none, equality to all, எல்லோருக்கும் சம உரிமை கொடுக்கக்கூடிய ஒரு கட்சியாக பாரதிய ஜனதா கட்சி இருக்கிறது. இஸ்லாமியர்களுக்கு சிறுபான்மை வாக்குகளை எல்லாம் வாங்குவோம், சிறுபான்மை வாக்குகள் எங்களுக்கு தான் சொல்லி இந்த கழகமும் சொல்லுது, அந்த கழகமும் சொல்லுது. இவர்கள் சிறுபான்மை மக்களை முழுமையாக ஏமாற்றியவர்கள். சிறுபான்மை மக்களுக்கு ஓட்டு, அவங்களுடைய ஓட்டுகளை எல்லாம் வாங்கி கொண்டு அவர்களை ஏமாத்தினாங்க. இந்துக்களையும் ஏமாத்தினாங்க. இந்துக்களுக்கு எதிரானவர்கள். நாங்கள் விநாயகர், விநாயகரை பற்றியெல்லாம் சொன்னார். அது மட்டும் இல்லை, ஒரு வரலாறையே சொல்லலாம். அப்படி நம்முடைய இந்த திராவிட இயக்கங்கள், இவன் எங்கேயாவது போய் கர்நாடகா போய் உடன்பிறப்பே நாமெல்லாம் திராவிடர்கள் அப்படின்னு சொன்னா, அந்த கன்னட மொழி பேசக்கூடிய சகோதரர்கள் இந்த திராவிடம்னா என்னன்னு அவங்க பேசுவாங்களா? திராவிடன்னு சொல்லுவானா? மலையாளத்தில் போய் மலையாளம் கேரளாவில் போய் நம்மளுக்கே திராவிடர்களான அப்படின்னு சொன்னால் அவங்க கேட்பாங்களா? ഞങ്ങളും மலையாளியானோடோ, ഞങ്ങളൊക്കെ கன்னடமானோ, நாங்கெல்லாம் கன்னடம், நாங்கெல்லாம் தமிழர்கள் அப்படின்னு சொல்லி பெருமையோடு பேசுவாங்க. நாங்கெல்லாம் தெலுங்கு பேசக்கூடியவர்கள் சொல்லுவாங்க. தமிழை தாய்மொழியாக கொண்டு இங்கே இருக்கக்கூடிய தமிழர்கள் எல்லாம் பாரதிய ஜனதா பக்கத்தில் ஒரு பக்கம் நிற்கிறோம். இன்னொரு பக்கம் யார் நிற்கிறாங்க? நாட்டை மதத்தால், மொழியால், இனத்தால் பிரிக்கக்கூடிய திராவிட இயக்கங்கள். இவர்களுக்கு இடையே ஒரு பெரிய யுத்தம். எப்படி மகாபாரதத்தில் ஒரு யுத்தம் நடக்குது. அப்போ அர்ஜுனன் சொல்லுகிறார், என்னை இந்த படை நடுவில் கொண்டு நிறுத்துங்க, என்னுடைய எதிரிகளை நான் பார்க்க வேண்டும், இந்த யுத்தத்தில் என்னுடைய எதிரிகள் யார் நான் பார்க்க வேண்டும். படை நடுவில் அர்ஜுனன் நம்முடைய கிருஷ்ண பரமாத்மாவில கொண்டு சென்று நிறுத்தப்படுகிறார். எதிரில் பார்க்கிறார். யார்? தன்னுடைய உறவினர்கள், குருமார்கள், அண்ணன் தம்பிகள் எல்லாம் எதிரில் நிற்கிறான். அப்பொழுது அவருடைய கையெல்லாம் உதறுது, காண்டீபம் கை நழுவுகிறது. அப்பொழுதுதான் நம்முடைய கிருஷ்ண பரமாத்மா அர்ஜுனனுக்கு சொல்லுகிறார், பகவத்கீதையினுடைய உபதேசம் இது போர்க்களம், எதிரிகளை தோற்கடிப்பதுதான் உன்னுடைய தர்மம், இந்த தர்மத்தை நீ நிறைவேற்ற வேண்டும், நீ போராளி, நீ ஜெயிக்க பிறந்தவன், போர் செய் அப்படின்னு சொல்லி அந்த நம்பிக்கையை விதைத்தது போல இன்றைக்கு அண்ணாமலை அவர்கள் ஒரு மகத்தான நம்பிக்கையை ஜனநாயகத்தில் நடைபெறக்கூடிய இந்த மாபெரும் யுத்தத்தில் ஜெயிக்க போவது பாரதிய ஜனதா கட்சி என்பதை உறுதிபட ஒரு ஊராக ஒவ்வொரு கிராமத்திலேயும் ஒவ்வொரு நகரத்திலேயும் கடற்கரையிலேயும் காலி இடங்களிலேயும் எல்லா இடங்களிலேயும் சொல்லி சொல்லி மக்கள் மனநிலை மாறி 20% வாக்கு பாரதிய ஜனதாவிற்கு உறுதி என்று அனைத்து கருத்து கணிப்புகளும், அது டைம்ஸ் ஆஃப் இந்தியாவாக இருக்கட்டும், டைம்ஸ் நவ்வா இருக்கட்டும், என்டிடிவியா இருக்கட்டும், பத்திரிகைகளாக இருக்கட்டும், எல்லா அனைத்து கருத்து கணிப்பு ஸ்தாபனங்களும் சொல்லக்கூடிய விஷயமாக இருக்கு. இப்ப நாம் ஜெயிக்கக்கூடியது 25 தொகுதிகளா, 30 தொகுதிகளா, இல்லை அவர் சொன்னது போல 40 தொகுதிகளிலேயும் நாம் தான் வெற்றி பெறப் போகிறோமா என்கிற ஒரு கேள்விதான் மக்கள் மத்தியில் இருக்கு. இருக்கக்கூடிய சில நாட்கள், இந்த நாட்கள்ல பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டர்கள் வீடுகள் தோறும் போய் கொண்டிருக்கு. ஒவ்வொரு வீட்டுக்கும் போறோம், ஓட்டு கேட்கறதுக்கு நோட்டீஸை வீசிட்டு போயிடுறாங்க. கட்சியிலேருந்து வரவெல்லாம் என்ன பண்ணுவோம், ஓட்டு கேட்கிறது நோட்டீஸை வீட்டில் அப்படி வீசிட்டு போகிறது, வண்டியில் வச்சுட்டு போகிறது, கீழே போட்டு மிதிக்கிறது. ஆனால் பாரதிய ஜனதா கட்சியிலிருந்து வந்திருக்கிறேன் என்று சொன்னவுடன் சகோதரிகள், தாய்மார்கள், வாங்கப்பா, உள்ள வாங்கப்பா, வீட்டுக்குள்ள வாங்கப்பா, தண்ணி குடிங்கப்பா, டீ சாப்பிடுங்கப்பா, இப்படி ஒரு சகோதர வாஞ்சையோடு வாக்காளர்கள் அணுகக்கூடிய ஒரே கட்சியாக பாரதிய ஜனதா கட்சி இருந்து கொண்டிருக்கிறது. அதனால் தான் பாரதிய ஜனதா கட்சியினுடைய தாமரை சின்னத்திலே போட்டியிடக்கூடிய வினோத் பி செல்வம் அவர்கள், அவர் சொல்றாரு, மக்களுடைய மனதிலே பார்க்கிற பொழுது 50% வாக்குகள் வினோத் பி செல்வம் அவர்கள் நிச்சயமாக பதிவாகக்கூடிய வாக்குகளில் 50% தாமரைக்குத்தான் விழுன்ற நிலைமை. அண்ணாமலை அவர்களுக்கு 60% வாக்குகள். கோவையில் 60% மக்கள் அண்ணாமலை அவர்களுக்குத்தான் வாக்களிக்க போகிறார்கள். இதெல்லாம் நாம் பேசுறதல்ல, இது களத்தினுடைய நிலவரம். பெரியோர்களே, வியாபார பெருமக்களே, நலத்திட்டங்களை பற்றியெல்லாம் வீர திருநாவுக்கரசு அவர்கள் பேசியதைப் போல இனி யாரும் பேச மாட்டாங்க. இன்னும் கொஞ்சம் பேசி ஒரு கேஸ் போட்டால் கூட போட்டோம், அதை பற்றியெல்லாம் பிரச்சனை இல்லை, நிறைய கேஸுகள்லாம் இருக்கு. ஆனாலும் கூட சட்டத்தை மதித்து நடக்கக்கூடிய ஒரே கட்சியாக பாரதிய ஜனதா கட்சி இருக்கு. சத்ரபதி சிவாஜியினுடைய சைன்யமாக பாரதிய ஜனதா கட்சி இருக்கிறது. அதே போல ஸ்ரீ ராமகிருஷ்ண பரமஹம்சருடைய ஆன்மீகம் நிறைந்த கட்சியாக பாரதிய ஜனதா கட்சி இருக்கிறது. இங்கே பார்த்தசாரதி கோயிலும் மயிலாப்பூர் கபாலீஸ்வரர் கோயிலும் எங்கு பார்த்தாலும் திருக்கோயில்கள் நிறைந்த ஒரு நகரமாக இந்த சென்னை திகழ்ந்து கொண்டிருக்கிறது. எல்லா தெய்வங்களும் எல்லா மதத்தை வழிபடக்கூடியவர்களும் சுவாமி விவேகானந்தர் சொன்னது போல அனைத்து மதங்களும் பல நதிகளும் கடலில் கலப்பது போல பல்வேறு பாதைகளிலே பயணித்தாலும் கடவுள் ஒரே கடவுளை நோக்கி சென்று கொண்டிருக்கக்கூடிய மதங்கள் என்று சொன்னது போல எல்லா மதங்களும் இருக்கு. இங்க விஜயபாஸ்கர் காளிகாம்பாள் கோயில், நம்முடைய மணிவண்ணன் அவர்கள் காளிகாம்பாள் கோயிலில் பார்க்கலாம். காளிகாம்பாள் கோயிலுடைய பக்தர்களாக இருப்பாங்க. இன்னும் சில பேர் ஒவ்வொரு கோயிலுக்கும் ஒவ்வொரு வடிவில பக்தர்களாக இருக்கிறார்கள். இங்கே எல்லா வகையான பல சம்பிரதாயங்களும் பல வகையான பண்பாடுகளும் நிறைந்த ஒரு பூமியாக இருக்கிறது.
நமக்கு ஸ்ரீராமனுடைய கோயில் 500 ஆண்டுகள் போராட்டம். சரயு நதி இரத்தத்தில் இரத்த நதியாக ஓடியது, இரத்த வெள்ளம். அப்படிப்பட்ட அயோத்தியில ஸ்ரீராமனுக்கு கோயில் எழுப்பி கும்பாபிஷேகம் செய்து திருப்பதி வெங்கடாச்சலபதிக்கு வருகின்ற வருமானத்தை விட அதிகமாக அயோத்தியிலே வருமானம் வருகிறது. அயோத்திக்கு எல்லா ரயில் பெரிய ரயில் நிலையம், விமானத்தளம், ஸ்ரீராமன் பிறந்த அயோத்தி. நாமெல்லாம் என்ன சொன்னோம்? ஐயா, ஒரு பிறந்த பூமியை, ஜன்ம பூமியை மாற்றிவிட முடியாது. ஒரு திருக்கோயிலை வேணா மாத்திடலாம். ஒருவர் ஒரு தெய்வம் பிறந்த இடம் என்று நாம் நம்பக்கூடிய இடத்தை மாற்ற முடியாது என்று சொல்லி போராடி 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 எத்தனையோ பேர் உயிரை பறிகொடுத்து, அதற்கு பிறகு நரேந்திர மோடியுடைய ஆட்சியில மகத்தான சாதனை ஸ்ரீராம ஜென்மபூமி. அவ்வளவு பெரிய பிரம்மாண்டமான கோயில் எழுப்பி கும்பாபிஷேகம் செய்த அந்த வரலாறு. காஷ்மீரில் 370 எல்லாம் ஒரே கொடிதான் இந்தியாவில். காஷ்மீரில் 2 கொடி, 2 கொடிகள் பறக்கும். ஒரே ஒரு கொடியாக இந்த நாடு, ஒரு நாடு, ஒரே பண்பாடு, ஒரே கொடி, ஒரே தேசிய கீதம், அப்படி இந்த நாடு இருக்க வேண்டும் என்று நம்பக்கூடியவர்கள் நாம். ஆனால் அதை மாற்றி அமைத்த நிலையை எல்லாம் எதிர்கொண்டு 370, 35A எல்லாம் போச்சு, எல்லாம் கிடையாது. எல்லோரும் ஓர் இனம், எல்லோரும் ஒரே ஓர் நிறை, ஒரே மாதிரிதான் எல்லாரும். அது நரேந்திர மோடிஜி. அதனால தான் அயோத்தியில் உள்ள முஸ்லீம்கள்லாம் சொன்னாங்க, அயோத்தி ராம ஜென்ம பூமியை சுற்றி கடை வைத்திருக்கக்கூடிய, இது மாதிரி கடை வைத்திருக்கக்கூடியவர்கள், நடைபாதை கடை வைத்திருப்பவர்கள், அவர்களெல்லாம் சொன்னார்கள், இங்கு ராம ஜென்மபூமி வேண்டும். ஏன் வேண்டும் சொன்னா, இங்க எங்களுக்கு வியாபாரம் நடக்கும், ராம பக்தர்கள் லட்சக்கணக்கில் வராங்க, பெரிய வியாபாரம் நடக்கும், நாங்கள் எல்லாம் சம்பாதித்து சந்தோஷமாக இருப்போம். முஸ்லிம்கள் நாங்கள் எதிர்க்கவில்லை, ராமர் கோயில் கட்டுவதை முஸ்லிம்கள் எதிர்க்கவில்லை என்று சொன்னவர்கள் கம்யூனிஸ்ட்காரன் இல்லை, நாமல்ல, முஸ்லிம்கள் சொன்னாங்க. ஆகவே இந்த நாட்டை இவ்வளவு நாள் 70 ஆண்டு காலம் பிளவுபடுத்தியவர்கள் காங்கிரஸ்காரர்கள். அதிலேயும் கூட நரேந்திர மோடிஜி அவர்கள், கடவுளே இந்த காங்கிரஸ் கட்சிக்கு ஒரு 50 தொகுதியாவது ஜெயிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை கொடு அப்படின்னு சொல்லி பகைவனுக்கும் இறங்கும் நல் நெஞ்சம் கொண்ட நரேந்திர மோடி அவர்கள் சொன்ன, யாராவது சொல்லுவாங்களா?
பாரதிய ஜனதா கட்சிக்கு மட்டும்தான் அந்த மனம் வரும். நரேந்திர மோடிஜி அவருக்கு மட்டும்தான் அந்த நிறைந்த மனம் இருந்தது. சாதனைகள் எல்லாம் சொன்னாங்க. இந்த சாதனைகளை சொல்லி நாங்கள் வாக்கு கேட்கிறோம். எதையுமே செய்யாமல் பொய்யான வாக்குறுதிகளை தந்து நம்மளிடத்தில் வாக்கு கேட்டு வருபவர்களை நாம் அடையாளம் கண்டு இந்த தடவை உதயசூரியனுக்கும் கிடையாது, இலைக்கும் கிடையாது, எதுக்கும் கிடையாது, நம்முடைய ஓட்டு தாமரைக்கு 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 என்று சொல்லி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.